அறிவோம் ஆன்மீகத்தில் பித்ருதோஷம் நீங்க என்ன செய்யலாம், பித்ருதோஷம் நீக்கும் பரிகார திருத்தலங்கள் எவை என்பதை பார்ப்போம். ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருப்பவர்கள் திலஹோமம் செய்வது மற்றும் தர்ப்பணம் கொடுப்பது பித்ருதோஷத்தை போக்கும். பித்ருதோஷ பரிகார தலங்கள் எதுவென்று அறிந்து கொள்ளலாம். ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருப்பவர்கள் திலஹோமம் செய்வது மற்றும் தர்ப்பணம் கொடுப்பது பித்ருதோஷத்தை போக்கும். பித்ருதோஷ பரிகார தலங்கள் எதுவென்று அறிந்து கொள்ளலாம். இந்தியா முழுவதும் பன்னிரண்டு ஜோதிர்லிங்க தலங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்றுதான் தமிழ்நாட்டின் தென்பகுதியில் உள்ள ராமேஸ்வரம். இங்குள்ள ராமநாதர் கோவில் பித்ரு வழிபாட்டிற்கு உகந்த தலங்களில் ஒன்றாக திகழ்கிறது. ராவணனை கொன்றதால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்க ராமபிரான் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்ட தலம் இது. ராமேஸ்வரத்தில் இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் உள்ளன. இதில் அக்னி தீர்த்தம் என்பது ராமேஸ்வரம் கடலை குறிக்கும். இது பித்ருதோஷத்தை போக்கும் ஆற்றல் கொண்ட தீர்த்தமாக கருதப்படுகிறது. ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருப்பவர்கள் ராமேஸ்வரம், திருப்புல்லானி ஆகிய இடங்களில் திலஹோமம் செய்வது மற்றும் தர்ப்பணம் கொடுப்பது பித்ருதோஷத்தை போக்கும். திலம் என்பதற்கு எள் என்று பொருள். மயிலாடுதுறையில் இருந்து திருவாரூர் சாலையில் பூந்தோட்டம் என்ற ஊர் இருக்கிறது. இங்கிருந்து ஏரவாஞ்சேரி செல்லும் சாலையில் ரெண்டு கிலோமீட்டர் சென்றால் தில தர்ப்பணபுரி என்ற ஊர் வரும். இங்கு முத்தீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இந்த ஆலயத்தில்தான் ராமபிரான் தனது தந்தை தசரதர் மற்றும் கழுகு பறவையான ஜடாயு ஆகியோருக்கு தர்ப்பணம் கொடுத்ததாக தலப்புராணம் சொல்கிறது. இதன் காரணமாகவே இந்த ஊர் தில தர்ப்பணபுரி என்றானது. இந்தியாவில் பித்ரு தலங்களாக ஏழு தலங்கள் குறிப்பிடப்படுகின்றன. அவை காசி, ராமேஸ்வரம், கயா, திரிவேணி சங்கமம், ஸ்ரீ வாஞ்சியம், திருவெண்காடு மற்றும் திலதர்ப்பணபுரி ஆகும். ராமேஸ்வரத்தில் செய்யப்படும் பித்ருக்கள் சம்பந்தமான அனைத்து பூஜைகளும் திலதர்ப்பணபுரியிலும் செய்யப்படுகின்றன. வட இந்தியாவில் கங்கையுடன் யமுனை, சரஸ்வதி நதி இரண்டும் சங்கமிக்கும் தலம் திரிவேணி சங்கமம். இங்கு சரஸ்வதி நதி கண்ணுக்கு தெரிவதில்லை. அதுபோல் தமிழகத்தில் பவானி, காவிரி மற்றும் கண்ணுக்கு புலப்படாத அமிர்த நதி எனும் மூன்று நதிகளும் கூடும் இடம் தென் திரிவேணி சங்கமம் என்று அழைக்கப்படும் பவானி கூடுதுறையாகும். இது ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது. இந்த பவானி கூடுதுறையில் கோவில் கொண்டிருப்பவர் சங்கமேஸ்வரர். பாவம் போக்கி புண்ணியமளிக்கும் சிறப்புமிக்க தலங்களில் இதுவும் ஒன்று. ஆடி அமாவாசை, தை அமாவாசை நாட்களில் இங்கு நீராடி பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிகுந்த விசேஷம். வைகை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள சவுந்தர நாயகியுடனாய புவனேஸ்வரர் கோவில் பிரசித்த பெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் இந்த கோவில் இருக்கிறது. முன்காலத்தில் சுச்சோதி என்ற மன்னன் தன்னுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதற்காக திருப்புவனம் வந்து வைகை ஆற்றங்கரையில் வேண்டுதல் செய்துள்ளார். இங்கு இருந்தவர்களின் அஸ்தியை கரைத்தால் அவர்களுக்கு பாவ விமோச்சனம் கிடைக்குமா? பாண்டிய நாட்டின் பாடல் பெற்ற பதினாறு தலங்களில் திருப்புவனம் ஒன்று. பித்ருதோஷம் நீக்கி பித்ருவின் ஆசீர்வாதத்தை பெறுவோம்.